அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 6000 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும் வீடு. தண்ணி வசதி இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. வீடு நீட்டாக புது வீடு தான். வீடு நீட்டாக இருக்கும். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். தண்ணி வசதி இருக்குது, பார்க்கிங் வசதி இருக்குது. வீடு வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். முதல் மாடி வீடு. வாடகை வந்து 6000 ரூபா.